ஜனநாயக மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் பதவியில் இருந்து விலகிய மேல் மாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் கே டி குருசாமி எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் தான் போட்டியிடுவதில்லை என தெரிவித்தார். இது குறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில்,
நாட்டிலே ஒரு புதிய அரசியல் கலாசாரம் உருவாகும் என்ற நம்பிக்கையும் ஏற்பட்டுள்ளது. அந்த நம்பிக்கைக்கு ஏற்றாற்போல் நானும் செயல்பட நினைப்பதோடு எதிர்கால அரசியல் பயணத்தை நான் சார்ந்த சமூகத்திற்காக எமது சமூக ஆர்வலர்களுடன் இணைந்து செம்மையாகவும் உண்மையாகவும் நடாத்த உத்தேசித்துள்ளேன். அதற்குரிய கால அவகாசத்தை வேண்டியே இம்முறை நடக்கவிருக்கும் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடம் இடாமல் இருப்பதற்கு தீர்மானித்துள்ளேன். இது எனது தனித்த முடிவன்று. கடந்த எட்டாம் திகதி இதே மண்டபத்திலே என்னால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த கூட்டத்தில் கலந்து கொண்டிருந்த சமூக ஆர்வலர்கள், புத்திஜீவிகள், நண்பர்கள் ஆகியோரின் ஆலோசனைக்கு ஏற்பவே இம்முடிவினை நான் எடுத்துள்ளேன் என்பதை இந்த ஊடகவியலாளர் மாநாடு ஊடாக எனது ஆதரவாளருக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன்.